நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சாமி. அப்பா காப்பாத்துறேன்.
உங்களுக்கு கொஞ்சம் பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி சாமி, இதுதான் நினைச்சேன். ஏசப்பா பரவலிப்பா மவராசனே எனக்கு செய்வாருப்பா.
இந்த பணம் இந்த மாதம் செலவுக்கு, உங்கள் உடம்ப பார்த்துக்கிறதுக்கு, டாக்டர் மா மாத்திரை எல்லாம் வாங்கிக்கிறதுக்கு.
ம் ஆ உங்களை பார்த்துட்டேனே, உடம்பு நல்லா ஆயிடுச்சு சாமி, நல்லா ஆயிடுச்சு சாமி, எந்த குறையும் இல்லை.
இருந்தாலும் நீங்கள் மாத்திரை மாத்திரை நிப்பாட்டக்கூடாது, அதுக்காக தான். சரியா?
சரி சரி
மாத்திரையே நிப்பாட்டாமல் போடணும். திருப்பி நான் அதே மாதிரி வரப்ப வரப்போ உங்களை பார்க்குறப்ப இதே மாதிரி சிரிச்ச முகமாக இருக்கணும்.
சரி சார், சரி சார், சரி சாமி, சரி சாமி,
பணத்தை சரியா? ம் இதே மாதிரி சிரிச்ச முகமாக சந்தோஷமா இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம்.
சரி சாமி.
ம்
நீங்க என்னைக்கு நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும்.
நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். இதே மாதிரி நீங்கள் சிரிச்சிருந்தீங்கன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்.
சரி சாமி, சரி சாமி,
போன தடவை உங்களை எப்படி அப்படி எனக்கு பார்த்ததுலேருந்து ஐயோ என்னடா நம்ம நல்லா பார்த்துட்டு போனால் இப்படி ஆயிட்டாங்க, நம்ம யாருன்னு கூட தெரியாம மாதிரி ஆயிட்டாங்க, ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சு. இந்த தடவை ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ என்ன என்ன வேணும்?
சரி சாமி. எனக்கு வேற ஒன்றும் வேணாம், நீங்க நல்லா இருந்தா போதும்.
எனக்கு நீங்க நல்லா இருக்கணும்.
சரி, நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருக்கேன்.
ம் ம்
உங்களை பார்க்கவுமே எனக்கு போன உயிரெல்லாம் வந்துருச்சு சாமி. அவளையே இல்லை, நான் என்னைக்கு ராசாத்தி ஏசப்பா என்னை கை கைவிட மாட்டார், என்னை காப்பாத்துவாரு.
நம்ம கவலைப்படக்கூடாதுங்கிற. ம் வீட்டுக்காருக்கு என்ன வேணும்? அங்க அவர் எங்க?
அவரு நல்லா இருக்காரு.
இந்த பணம் வச்சுக்கோங்க, உடம்ப பார்த்துக்கணும்.
சரி சரி
இனிமேல் கரெக்டாக மூணு நேரத்துக்கு சாப்பிடணும். நான் வந்து பாப்பா அழுக்கு இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல,
சரி சரி, போ, வேற சட்டை மாத்திடுறேன்.
மாத்திரணும். அழுக்கா இருக்கக்கூடாது. நம்ம நீட்டாக இருந்தால் தான் வியாதி நம்ம பக்கத்துல வராது.
சரி சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
சரியா? நம்ம அழுக்கா இருந்தோம்னா வியாதி வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் வேணாம். சரி, ஆப்பிள் மட்டும் வாங்கி கொடுங்க, வேற ஒன்றும் வேணாம்.
ம்
நிதானம் இல்லை சாமின்னு உடனே என் வீட்டுக்கார்ட்ட அந்த இரநூறுவா வாங்கி உடனே போய் டாக்டரை கூட்டி வந்துட்டார். டாக்டர் வந்து பார்த்தாரு. கொஞ்சம் தாமதமாக தான் குணப்படுத்தும். அவர் தெய்வந்தான், ஏசப்பா தான். காலையில் தான் நான் வேண்டினேன், ஏசப்பா எனக்கு பணம் கொடுக்குற மவராசனை வர சொல்லுப்பா, நான் பார்க்கணும்ப்பா இல்லை. வந்துட்டார், வந்துட்டார் மவராசன் வந்துட்டாரு. அப்பா ஏசப்பா நல்லா இருக்கணும்ப்பா, உங்களுக்கு பேரும் புகழும் கொடுக்கணும்ப்பா, எல்லாரும் உங்களை நம்பி வாழணும்ப்பா. என் வியாதியெல்லாம் எங்கேயோன்னு பறந்து போச்சு. மோசமாக இருக்கு மனசு. இந்த மாதிரி யாரும் உதவி செய்யலை. நிதானம் இல்லாமல் இருந்த போது கூட என்னை டாக்டர் ஒரு கோடி கூட்டி போனவர் இந்த மவராசன். அவரை நான் மறக்க மாட்டேன். எனக்கு இவ்வளோ வேணாம் சாமி,
ஏன் உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன இப்படி சொல்றீங்க?
இல்லை நாலு போதும், பிள்ளைங்களை கொண்டு கொடுங்க சாமி.
உங்களுக்கு எனக்கு ஏது பிள்ளைங்க தான் எனக்கு புள்ள.
நீங்கள் என் பையன் தான்.
ஆ அப்போ உங்களுக்கு தான் இந்தாங்க ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாமே இருக்குது. சரியா? வச்சு சாப்பிடுங்க.
எப்பா சரி,
ம் நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும்.
இன்னையிலேருந்து எனக்கு சந்தோஷம்தான்.
ஏன்
என் பிள்ளைய பார்க்கவுமே எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷமா இதே மாதிரி சிரிச்ச முகமா இருக்கணும். போன தடவை வந்து எனக்கு மனசே சரியில்லை, ஐயோ என்னடா அம்மா இப்படி பார்த்துட்டோமேன்னு. இப்போ சந்தோஷமா, நான் அதுக்கு மேல சந்தோஷமா இருக்கேன்.
சரி சாமி, சரி சாமி,
சரியா? உங்களை நல்லா சிரிச்ச முகமா பார்த்துட்டேன்ல. ஆனா இது மாதிரி இனிமேல் அழுக்கா கட்டக்கூடாது, நீட்டா இருக்கணும்.
சரி சாமி, கட்டுறேன்.
நான் சொல்லியிருக்கேன்ல எப்பயும் நீட்டா இருக்கணும்னு. ம் ஆ
சரி, என் வீட்டுக்காருக்கு ஒரு எதை எடுத்து கொடு சாமி, முழுதே எடுத்து கொடுத்தீங்களே, சந்தோஷம்.
எடுத்து கொடுத்தனா இல்லையா? சந்தோஷம் தானே? சரி ரைட்டு. வேற எதுவும் வேணுமா? இப்போ எல்லாம் இருக்குல்ல?
இப்ப என் வீட்டுக்காருக்கு ஒரு கைலி எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ, இந்த வரையும் வந்து நான் இங்கே சொல் நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே நான் எடுத்துட்டு வந்துட்டேன். வீட்டுக்காருக்கு உங்களுக்கும் எடுத்துட்டே வந்துட்டேன்.
ஆ
வீட்டுக்காருக்கு அன்றாயிரம் கேட்டீங்கல்ல, அப்பயே எனக்கு தெரியும். இந்த தடவை வரப்ப நான் வரப்பயே உங்களுக்கு சேலையெல்லாம் எடுத்துட்டே வந்துட்டேன்.
ஆ
இந்தாங்க, இதெல்லாம் கைலி. அவர் கேட்டீங்களா கைலி, கைலி இருக்கு உங்களுக்கு.
சரி சாமி.
இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சேலை?
ஆ நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
ம், நாளைக்கே கட்ட நீட்டாக கட்டணும், குளிச்சுட்டு கட்.
நாளைக்கே இதை கட்டிக்குவேன், கட்டிக்குவேன், குளிச்சுட்டு கட்டிக்கிறேன்.
சரியா?
சரி.
பிடிச்சிருக்கல உங்களுக்கு?
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு சாமி.
ஓகே. ஆ
எங்க என் குணத்தை இப்போ என் மனசை போல எனக்கு என் நிறத்துக்கு தகுந்தாப்புல சேலை எடுத்திருக்கீங்க.
ம் சரி, சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். சரியா?
சரி.
எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
ஆ
எதுனாலும் என் கார்டு தரேன்,
எனக்கு மாசம் மாசம் வந்து பார்த்துட்டு போங்க. முதல்ல விசிட்டிங் கார்டு கொடுங்க.
இந்தாக்கா தரேன். நான் திருப்பி தொலைச்சிடக்கூடாது. ஃபோன் நீங்கள் தான்.
நான் தொலைக்க மாட்டேன், நான் உள்ளத்துலயே வச்சுக்குவேன்,
நான் எப்படி இப்போ உங்களை தேடி வந்தேன்? எப்படி நான் உங்களை தேடி எப்படி வந்தேன்? ஏன் வச்சுக்குவீங்க?
மனசுல வச்சுக்குவேன், மறக்க மாட்டேன், அழமாட்டேன், இன்னிலிருந்து அழுகவே மாட்டேன்.
அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். ஏன் அழுகுறீங்க அப்புறம்? ஆ,
நல்லா இருப்பேன். மகராசனா இன்னும் களஞ்சியமா உங்களை நம்பி எல்லாரும் இருக்கணும், நல்லபடியா வாழணும், செய்வீங்க.
போயிட்டு வரட்டுமா?
நான் பேசுவா சாமி?
காசு பத்திரம்.
பத்திரம் நான் பத்திரமா வச்சுக்குவேன், இதை மறக்க மாட்டேன், இதை உயிரா வச்சுக்குவேன்.
ஆமாம், சரியா? எல்லாம் சாப்பிட்றணும்.
சரி.
போயிட்டு வரவா?
ம்.